வணக்கம் மக்களே. என் முகத்தில் சந்தோஷம் தெரியுதா? சிரிப்பு வருதா? காரணம் என்னவா இருக்கும் நீங்களே சொல்லுங்கள். என் குடும்பத்தோடு நேற்று ஒரே ஒரு நாள் தான் ஃபுல்லாக இருந்தேன். அதுலேயே வந்து எனக்கு அவ்வளோ ஒரு மன மகிழ்ச்சி, மன நிம்மதி, சந்தோஷம் எல்லாமே ஒட்டு மொத்தமாக கிடச்சிருச்சு. ஒரு நாள் வாழ்க்கைனாலும் நான் உண்மையிலே சொல்கிறேன், என் வீட்டிலேயே யாருமே இதை எதிர்பார்க்கல. சுமி வந்து என்னை நம்பவே இல்லை. எப்படியும் 7 மணி லைவை முடிச்சுட்டு இவர் கிளம்பி போயிடுவார். நிறையா பேர் சொல்லுவாங்க பாருங்கள், ஆமாம் இப்போ இப்படி தான் பேசுவார், அப்புறம் சூர்யா வீட்டில் போய் லைவ் போடுவார், இல்லைன்னா அங்கே நண்டு வாங்கிட்டு போவார், இல்லை குடலை வாங்கிட்டு போவார் அப்படின்னு சொல்லி நேற்று எல்லா பேரும் சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனால் எல்லாத்தையும் தாண்டி நம்ப முடியாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், என் பிள்ளையே நம்பலை. என் பெரிய பையன் வர்றேன், நைட்டு கிரிக்கெட் பார்த்து முடிச்சுட்டு வர்றேன், நான் வீட்டில் படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கேன். வந்து பார்த்துட்டு என்ன இவர் இங்கே இருக்கிறாரு, என்ன போகலையா என்ன இவர் அப்படின்ட்டான். டேய், நான் இங்கே தான்டா இனிமேல் இருப்பேன், முழுக்க முழுக்க நான் இங்கே தான் இருக்க போகிறேன், உங்களுக்காகவே நான் இனிமேல் இருப்பேன், என் பேரனுக்காக இருப்பேன், என் மனைவிக்காக இருப்பேன் அப்படின்னு சொல்லி நான் வந்து சொன்னவுடனே அவனுக்கு ஒரே சந்தோஷம். என் பெரிய மையன் சின்ன மையன் எல்லாருக்கும் ஒரு மன மகிழ்ச்சி. காரணம் என்னென்னா, எல்லாத்துக்கும் முழு காரணம் என்னுடைய பேரன். அவனுடைய அந்த மழலை சொல், அவனுடைய அந்த பேச்சு, அதை கேட்குறதுக்காகவே எனக்கு வீட்டை விட்டு வெளியே வர்றதுக்கு மனசே இல்லை. ரெண்டாவது, குடும்பமாக இருந்தால் இழந்த கௌரவத்தையும் மான மரியாதையவும் எப்படி மீட்கலாம் அப்படிங்கிறதுக்கு நேற்று ஒரு நாள் உதாரணமே போதும். நேற்று வந்து என் கூட குடும்பமாக என் பிள்ளைகளோடையும் என் மனைவி கூடயும் சந்தோஷமாக நான் பேசி லைவ் போட்டது எல்லாருமே எனக்காக வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்க. அண்ணே, இந்த இது தானே எங்களுக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் இந்த வாழ்க்கை தானே வாழணும், இதை விட்டுட்டு இவ்வளவு நாள் போய் எவ்வளவோ நீங்கள் செஞ்சாலும் நன்றி கெட்டத்தனமாக நடந்த அந்த சூர்யா கூட போய் நீங்கள் இருந்தீங்களேனே, உங்களை அவள் வந்து மனுஷனாவானே மதிச்சா, ஒரு கொத்தடிமையாக உங்களை வச்சு நடத்தினாலே அவளுக்கு நீங்கள் என்னானே குறை வச்சிங்க. நேற்று என்கிட்ட என்னுடைய சகோதரிகள்லாம் நிறையா பேர் எனக்கு ஃபோன் பண்ணாங்க. எப்போ ஃபோன் பண்ணாங்கன்னா, சுமியோடைய லைனில் நான் அங்கே தான் இருக்கேனாங்கிறதுக்காக செக் பண்ணுறதுக்காக எனக்கு ஃபோன் அடித்தாங்களா என்னன்னு தெரில. நைட்டு கிட்டத்தட்ட நிறையா தங்கச்சிங்க ஃபோன் பண்ணி சுமிக்கு அவங்க அத்தைக்கிட்ட ஃபோனை போட்டு, அக்கா அண்ணன் அங்கே தான் இருக்கிறாரா, எங்கே நாங்கள் நம்ப மாட்டோம், ஒரு நிமிஷம் நீங்கள் ஃபோனை கொடுங்க அவர்கிட்ட, நாங்கள் பேசணும் அப்படின்னு சொல்லி வாங்கி நிறையா பேர் பேசுனாங்க. அதில் உள்ள தகவலை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அண்ணே, இப்படி வாழ்க்கையை விட்டுவிட்டீங்களேண்ணே, உங்கள் பிள்ளைகளோட உங்கள் பேரனோட உங்கள் சுமியத்தை கூட எவ்வளோ தூரம் ஜாலியாக சந்தோஷமாக இருக்கீங்க, இப்படி வாழுங்கண்ணே. இதை விட்டுவிட்டு எதுக்குன்னே நீங்கள் போய் அங்கே போய் வாழ்ந்துக்கிட்டு கொத்தடிமை வாழ்க்கை எதுக்குன்னே வாழுங்க, அடிமை வாழ்க்கை வேணாம்னே, இந்த வாழ்க்கை தானே உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லி நிறையா பேர் எனக்கு ஃபோன் பண்ணீங்க. உங்களுக்கும் முதல்ல நான் நன்றியை சொல்லிக்கிறேன். இதை விட இன்னொரு விஷயம் சொல்கிறேன், கேட்டால் உங்களுக்கே அதிர்ச்சியாக இருக்கும். சூர்யாவோட ஆளுக சூர்யாவோட தங்கச்சிங்க. அதுக நிறையா ஃபோன் பண்ணி, அக்கா பாவம், அக்கா அங்கே ஒத்தையில் இருப்பாங்க, அக்காவை போய் என்னான்னு பாருங்கள், உங்களையே நம்பி வந்தாங்கல்ல, 5 வருஷமாக உங்களை நம்பி தானே இருக்காங்க, உங்களுக்கு துரோகம் பண்ணாமல் உத்தமையாக நடக்கிறாங்கல்ல, அப்போ அவங்கள விட்டுட்டு நீங்கள் இங்கே வந்தவுடனே என்னண்ணே இது நியாயமா அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைய ஒரு பக்கம் ஃபோனு, இன்னொரு பக்கம் குமரேசனை வச்சு கான்காலில் எடுத்து சூர்யாவை நான் பிளாக்கில் போட்டேன் நேற்று. சூர்யா வந்து கான்காலில் வர்றா, குமரேசன் லைனில் வர்றா, வந்து கோகுலுக்கு உடம்பு சரியில்லை, கோகுலுக்கு வந்து சென்டிமெண்ட்டு எப்படி நான் வந்து எந்த சென்டிமெண்ட்டுக்கு வந்து நான் வந்து வீக்காக இருப்பேன், எது வந்து எனக்கு மைனஸு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை பயன்படுத்தி என் வீக் பாயிண்ட்டை பயன்படுத்தி கோகுலுக்கு உடம்பு சரியில்லை, அவனுக்கு இருமலாக இருக்குது, அவனுக்கு சளி பிடிச்சிருக்கு, அவனுக்கு காய்ச்சல் அடிக்குது, உடனே கிளம்பி வா அப்படின்னு சொல்லி சூர்யா கிட்ட இருந்து ஃபோனு. நான் ஒரே வார்த்தை சொன்னது, நேராக போ, ஸ்ட்ரெயிட்டாக போய் லெஃப்ட் எடுத்து ரைட்டில் எடுத்தேன்னா ஆஸ்பத்திரி, அங்கே போனால் டாக்டருன்னு ஒருத்தர் இருப்பார், அவர்கிட்ட போய் சொன்னேன்னா அவர் வந்து உனக்கு மருந்து மாத்திரை ஊசி எல்லாம் போடுவார். இத்தனை நாள் வந்து நீ என்னை வந்து ஒரு பொருட்டாகவே மதிக்கலை, நான் வந்து ஒரு பணம் காய்க்கிற மரமாக இருந்தேன். உனக்கு வந்து அதாவது என்னமோ சொல்லுவாங்கள்ல, இருக்கும்போது ஒருத்தவங்களுடைய அருமை அவங்க தெரியாது, அவங்க இல்லாதப்ப தான் தெரியும். அதை மாதிரி நான் இருக்கிற வரைக்கும் நீ என்னென்னலாம் நீ என்னைய போட்டு பாடாக படுத்தின, ஒரு நாளாவது என்னை நிம்மதியாக வந்து இருக்க விட்டியா? என் மனைவியை வந்து ஏதோ தெரிஞ்சோ தெரியாமையோ ஒரு விஷயத்தில் போய் சிக்கிட்டாங்கன்னா என் கூட இருந்து நீ வந்து உதவி செஞ்சுருக்கணும். இல்லையா எனக்காக நான் இருக்கேன் வாங்க, எதாக இருந்தாலும் நானும் உங்களுக்காக வர்றேன். யார் அவங்க? வேறு யாருமா? எங்கள் அக்கா, எனக்கு வாழ்க்கையை விட்டு கொடுத்தவங்க. அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நான் முன்னால் நிற்கிறேன், நீ நின்றுருந்தேன்னா இன்றைக்கி நான் உனக்காக நிற்பேன், உன் பிள்ளைகளுக்காக நிற்பேன். ஆனால் நீ என்ன பண்ண? எதையுமே நீ எனக்கு என்னை பொருட்டாவே மதிக்கலை. எப்படியும் போ, என்னை ஒவ்வொரு நிமிஷமும் நீ குத்தி காட்டின. உன் பொண்டாட்டி நல்லவளா, உன் பொண்டாட்டி யோக்கியமா, உன் பொண்டாட்டியோடைய விஷயம் வந்து உலகமெல்லாம் நாறுது, அப்படி இப்படின்னு சொல்லி என்னை வந்து தேவையில்லாமல் வெந்த புண்ணில் நீ வேலை பாய்ச்சின. அப்போ அந்த களங்கத்தை துடைக்கிறதுக்கு எனக்கு தெரியும். இந்தா ஒரே நாள் அதை எல்லாமே களைஞ்சு எடுத்தேன்னா, ஒரு நாள் என் மனைவி கூட சேர்ந்து போய் லைவ் போட்டேன், ஷார்ட்ஸு போட்டேன், ரீல்ஸு போட்டேன். ஒரு பேடு கமெண்ட் கிடையாது. ஒருத்தன் 2 பேர் தான் போட்டேன். பாப்பா போட்ட தாப்பா, ஜட்டி, சாம்பிராணி பாய் அப்படி இப்படின்னு சொல்லி ஒருத்தன் 2 பேர் போட்டேன். ஆனால் மீதி கமெண்ட்ஸு ஃபுல்லாகவே சூப்பர் கமெண்ட்டு. அண்ணே நீங்கள் திருப்பி உங்கள் அத்தை கூட வந்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்ண்ணே, நீங்கள் இப்படியே தொடர்ந்து வந்து நீங்கள் உங்கள் வீடியோக்கெல்லாம் நல்லா இருக்குண்ணே, சூப்பர்ண்ணே அப்படின்னு சொல்லி தான் எனக்கு கமெண்ட் வந்துச்சு. நீ வந்து என்னை அழிக்கணும்னு நினைக்கல, என் கூட இருந்து எனக்கு கழுத்த இருக்கணும்னு நினச்சேன். ஆனால் இன்றைக்கி எல்லாமே தலைகளை மாறி போச்சா? ஒரு நாள் தான். இன்றைக்கி கூட இப்போ உங்கள்கிட்ட சொல்கிறேன், மறைக்கிறதுக்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஒரு நிமிஷம் இருங்க.
காலையிலே போனை போட்டு நாட்டுக்கோழி வாங்குகிறேன், குழம்பு வைக்கிறேன், பப்புவுக்கு வந்து ஈரல் வாங்குகிறேன், அதுக்கு வந்து வச்சு தர்றேன், பப்பு வந்து நான் இல்லாமல் சாப்பிடாது, பப்புவை தூக்கிட்டு வாங்க, நீங்களும் அப்படியே சாப்பிட்றதுக்கு இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி காலையிலே எனக்கு ஃபோனு. நீ இனிமேல் நாட்டுக்கோழி வச்சாலும் சரி, நண்டு கிரேவி வச்சாலும் சரி, எது வச்சாலும் சரி, அதை நீயே சமைச்சு நீயே சாப்பிட்டுக்க. உன் பிள்ளையை கூட்டு போய் விடுறதா இருந்தாலும் நீயே போய் விட்டுக்க. இப்போ அடுத்து என்ன பிளான் போடுறா? நான் வந்து தாராபுரத்துக்கு போகணும், கார் எடுத்துகிட்டு வாங்க, என் பிள்ளைகளை போய் விட்டுட்டு வருவோம் அப்படிம்பா. நான் இனி போக மாட்டேன். ஒரே வார்த்தை, நீ பஸ் இருக்குது, நேராக போ, ஆரப்பாளையம் போய் பஸ்ஸு டூ வீலரை போய் ஸ்டாண்டில் போட்டுட்டு, அதுக்கு தான் உன்கிட்ட டூ வீலரை கொடுத்துட்டு வந்தேன். இனியும் வந்துக்கிட்டு நீ சொல்கிற ஆட்டத்துக்கெல்லாம் ஆடிக்கிட்டு இப்போ தெரியுதா, ஒரு நாள் நான் இல்லைன்னா அதோடைய நான் இல்லாததோடைய வலி, நான் இல்லாததோடைய அது உனக்கு வலிக்காது. ஆக்சுவலாக உனக்கு வந்திருக்கிறது வந்து ஒரு என் மேலே உள்ள பாசத்துலேயோ அன்புலையோ காதல்லையோ என் பிரிவுலையோ நீ என்னை கூப்பிடல. ஆனால் உனக்குன்னு சொல்லி வேலையாக வேண்டியது இருக்குல்ல, உன் காரியம் நடக்கணும்ல, உன் பிள்ளைய கூட்டு போய் ஸ்கூலில் விடுறதுக்கு, அப்படியே ஏசிலேயே பகுமானமாக போயிட்டு வர்றதுக்கு நான் வேணும். ஓசியில் ஒரு டிரைவர் நான், பெட்ரோல் போட்டு இங்கேருந்து போகணும், வெயிலில் இங்கேருந்து போனால் தானே வழி தெரியும். அதனால தான் இப்போ காலையிலே நாட்டுக்கோழி வைக்கிறேன், வாங்க சமைச்சு வைக்கிறேன். பப்புவை நான் பார்க்கணும் போல் இருக்குது, ரொம்ப ஏக்கமாக இருக்குது. யார் நீ? பப்பு மேலே நீ ஏக்கமாக இருக்குது. அழகாக இருந்த பப்புவை பூரா முடியை பூரா வெட்டி வெட்டி கொதறி வச்சு பப்புவோடைய முடி ஒன்று கீழே விழுந்தா கூட அதை வந்து நீ என்னென்ன பேசியிருக்க. அப்படி இருந்துக்கிட்டு நீ உக்காந்துக்கிட்டு பப்புவை பார்க்கணும்னு ரொம்ப ஆசையாக இருக்கான், ஏக்கமாக இருக்கான், கோகுல் பார்க்கணுங்கிறானா, கோகுல் கூட பார்க்கணும்னு சொன்னால் கூட நம்பலாம். நீ வந்து பப்பு மேலே பாசம் வச்சுருக்கேன்னு சொல்கிற பத்தியா? அன்னைக்கே எல்லாரும் சொன்னாங்க, ஏங்க அந்த பப்பு வந்து வாயில்லா ஜீவன், பசியோடு இருக்குது, இவ வந்து கறியை சமைச்சு இவ தின்னுக்கிட்டு இருக்கா, முதல்ல அதுக்கு போட்டிருக்கணும். இதுலேருந்தே தெரியுது நீ பப்பு மேலே வச்சுருக்கிற நாடகம் உண்மை கிடையாது, எல்லாம் நாடகம்னு. இந்த நடிப்பு நாடகம்லாம் இனிமேல் என்கிட்ட செல்லாது, ரைட்டா? நேற்று முழுக்க முழுக்க சூர்யா எதிர்பார்த்தது என்ன தெரியுமா? எப்படியும் நைட்டு வந்துடுவாருங்க, எப்படியும் நிறையா பேர், ஏன் அந்த சைத்தான் கூட அதை தான் சொல்லுச்சு, அவன் இருக்க மாட்டேன், நைட்டு பாருங்க சூர்யா வீட்டில் தான் இருப்பேன். அதுக்கு தான் வந்து உளவு ஆளை வச்சு நான் சூர்யா வீட்டில் இருக்கேனா இல்லை சுமி வீட்டில் இருக்கேனான்னு சொல்லி உளவு ஆளை வச்சு வேவு அங்கே அண்ணங்கிட்ட போன கொடுங்க. எப்படி அந்த சுமி கூட பேசுனதில் ஒரு 10 பேர் என்கிட்ட பேசுனாங்க. அதில் வந்து ஒரு 2 பேராவது கருப்பாடு இருந்திருக்கும். நான் சுமி வீட்டில் தான் இருக்கேனா இல்லை சூர்யா வீட்டுக்கு போயிட்டேனான்னு சொல்லி செக்கப் பண்ணுறதுக்குன்னே ஒரு 2 பேரை வந்து நியமித்து விட்ருக்கோம். அந்த சைத்தான் யார்? நம்ம பெட்ரோல் பிச்சை. கண்டிப்பாக எனக்கு தெரியும். நான் எல்லார் போனையும் வாங்கி பேசினேன். முடிஞ்சால் நேற்று நைட்டு லைவ் கூட போட்டிருப்பேன். சரி வேணாம், கிரிக்கெட் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. ஏன்னா வேர்ல்டு கப்பு ஃபைனலு, இந்தியா பயங்கரமாக குரூசியலாக போய்கிட்டு இருந்துச்சு மேட்ச்சு. கப்பை அடிச்சிட்டோம், அது ஒரு பக்கம். அதனால் கிரிக்கெட் போய்கிட்டு இருந்ததுனால தான் நான் லைவ் போடலை. இல்லைன்னா நேற்று நைட்டு லைவ் போடுற ஐடியாவில் தான் நான் இருந்தேன். எல்லார் முகத்துலேயும் கறியை பூசணும், நான் சூர்யா வீட்டில் இல்லை சுமியத்தை கூட தான் இருக்கேங்கிறத நிரூபிக்கணுங்கிறதுக்காக. ஆனால் இன்னொரு விஷயங்க, நான் வந்து ஒரு விஷயம் உங்கள்கிட்ட சொல்லியே ஆகணும். ரொம்ப கஷ்டம். ஒரு ஏசி இல்லை, காற்று இல்லை, கொசுக்கடி, இவ்வளோத்துலேயும் அந்த ஃபேன் வேறு வோல்டேஜில் சரியாக கூட ஓடலைங்க. இவ்வளவு கொசுக்கடியிலையும் இவ்வளவு வேக்காட்லேயும் அப்படியே என் குடும்பம் வந்து இத்தனை நாள் நான் ஒரு நாள் போய் என் வீட்டில் படுத்தேங்க. அதில் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், ச்சே அப்போ சுமி வந்து எத்தனை நாள் இவ்வளோ கஷ்டத்தில் இருந்திருப்பாங்கன்னு. இன்றைக்கி நான் என்ன பண்ண போகிறேன்னா, ஏசி மெக்கானிக்கை வர சொல்ல போகிறேன். வர சொல்லி அந்த ஏசி, ஏன்னா எனக்கு தூக்கமே இல்லை நேற்று நைட்டு. ஏன்னா நான் நிம்மதியாக தூங்கணும்னா கொஞ்சமாவது கொஞ்சம் காற்று வரணும், குளு குளுன்னு இருக்கணும். இங்கேயே படுத்து பழகிட்டேன். உடனே சொல்லுவீங்க, ஆமாம் துரை அப்படியே ஏசிலேயே தான் தள்ளுவார், இல்லைன்னா ஒரு நாள் அப்படியே வாழ முடியாது, எத்தனை பேர் ஏசி இல்லாமல் இருக்காங்க அப்படின்னு சொல்லிலாம் கேட்பீங்க. அதுக்கு சொல்கிறது என்னென்னா, இவ்வளவு நாள் நான் ஏசிலே படுத்து பழகிட்டேன். 4-5 வருஷமாக ஏசிலே இருந்துட்டேன். அப்போ கேட்பாங்க, அப்போ ஜெயிலுக்குள்ளே உனக்கு என்ன ஏசியாக போட்டு விட்டாங்க, அப்போ அங்கே மாத்திரம் 10 மாதம் இருந்தேன் கோயம்புத்தூரில் குண்டாசில், இங்கே வந்து மதுரை சிறையில் இருந்தேன், அதெல்லாம் இருந்தேன். அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ என்ன சொல்ல வரேன்னா, எனக்காக வேணாம். நான் இப்போ நான் ஏசி இல்லைன்னா எவ்வளோ கஷ்டப்படுறேன். இதை மாதிரி இவளுக்கே ஏசி இருக்குதுல்ல, இப்படி வருவோம். என் பாயிண்ட் ஆஃப் வியூவை நான் மாற்றுறேன். இவ வந்து ஒரு ஒன்றுமில்லாத நாய், ஒரு சும்மா வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, அதை சொல்ல வேணாம், அங்கே வந்து ஒரு இருந்த நாய். அப்படி இருக்கிற இவளுக்கே வந்து இந்த கட்டப்பை கருப்பிக்கே வந்து ஏசி தேவைப்படும் போது, என் குடும்பம், என்னை நம்பி இருக்கிற குடும்பம், என் பிள்ளைகளுக்காக நான் வந்து எவ்வளவோ சம்பாதிக்கிறேன். ஏன் அந்த ஏசியை வந்து அதை பழசை கூட கழட்டி போட்டுட்டு புது ஏசியை கூட வாங்கி போடுறேன், இல்லைன்னா அந்த ஏசியை கூட சரி பண்ணுறேன். ஒன்றுமில்லாதவளுக்கெல்லாம் 1.5 டன் ஏசியா எல்லாமே வேணும். தான் புருஷன் என்றைக்குனாலும் தாங்கிட்ட திரும்பி வருவார்னு நினச்சி வாழ்கிற ஒரு ஜீவனுக்கு 1 டன் ஏசி, அதுவுமே ஒர்க் ஆகலை. அதை இன்றைக்கி கிளியர் பண்ணுறேன். இனிமேல் வந்து எல்லாமே மாற்றம்தான். ஏசியை சரி பண்ணுறேன். கட்டில் உள்ள அந்த மெத்தை வந்து ரொம்ப நாள் ஆச்சு, அதையும் மாற்ற போகிறேன். நேற்று நான் தூங்கவே இல்லை, கொசுக்கடி, ரெண்டாவது வந்து ஏசி இல்லை, எனக்கு தூக்கம் வரல. இன்றைக்கி அதை பூரா நான் கிளியர் பண்ண போகிறேன். கிளியர் பண்ணிவிட்டு அடுத்து வீடை பூரா சுத்தம் பண்ணி வெள்ளை அடிக்கிறதுக்கு பிளான் பண்ணுறேன். ஏன்னா அந்த வீடு போய் இப்போ எத்தனை வருஷம் ஆகுதுன்னு தெரியலை. அதை வந்து கிளியர் பண்ணி வெள்ளை அடித்து டிஸ்டம்பரோ இல்லை பெயிண்டோ வாங்கி அடித்து வீடை வந்து சொர்க்கபுரியாக மாற்ற போகிறேன். ரைட்டா? என் வீடு, நான் வாழ்கிற வீடை நான் சரி பண்ணுவேன். நிறைய பேர் சொன்னாங்களாம் சுமி கிட்ட, சிக்கா மாமா வந்த உடனே, சிக்கானே வந்ததுக்கப்புறம் சொல்லுங்கள், உங்களுக்கு ஏசி ஒர்க் ஆகலைன்னா நாங்கள் கூட புது ஏசி வாங்கி தரோம்னு சொல்லி சொன்னாங்களாம். நான் சொல்கிறேன், நீங்கள் சொன்னதுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. நான் இருக்கேன் வீட்டில் வந்து கணவனாக நான் இருக்கேன். என் வீட்டுக்கு என் ஒய்ஃபுக்கு நான் செய்கிறேன், ஏசி வாங்கி போடுறேன், அவங்கள சூப்பராக வச்சுக்கிறேன். என் பேரன் இருக்கேன், அவனும் கீழே வந்து விளையாடுறான், அவனுக்கும் நல்லா குளு குளுன்னு ஏசி வேணும். குடும்பமாக இருந்தால் எவ்வளவு சந்தோஷம் கிடைக்குங்கிறத நான் உணர்ந்துட்டேன். திருப்பி சூர்யாவோட சூழ்ச்சி வலையில் நான் சிக்க போகிறதே கிடையாது. அவள் பல மாதிரி ஆளை தூது விட்டாலும் சரி தான், பல தங்கச்சிகளை தூது விட்டாலும் சரி தான். நேற்றே கமெண்டில் நிறையா போட்டிங்க, அக்கா பாவம் வாங்க. அதெல்லாம் வந்து சூர்யாவுடைய ஃபேன்ஸு, சூர்யாவோட ஃபேக் ஐடி. திருப்பி போனால் என்னுடைய தங்கச்சிங்க ரொம்ப டென்ஷன் ஆயிடுவீங்க. பொன்னீஸ்வரி சங்கரெல்லாம் ரொம்ப இதாக இருக்குது, போகாத வேணாம், என்ன இழுவ பலமாக இருக்குன்னுலாம் சொல்லியிருக்கு. வேணாம் போகலை. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு இந்த வாழ்க்கை. இப்பயுமே வந்து ஒன்று உங்கள்கிட்ட ரகசியத்தை சொல்கிறேன், கேட்டுக்கங்க. பப்புவை கொண்டு வந்து என்கிட்ட விடுன்னு சொல்லியிருக்கா. நான் பப்புவை விடவா வேணாமான்னு இப்போ நான் இதில் இருக்கேன்னா, பப்புக்காக நான் போனேன்னு வைங்க, அப்படியே வந்து இந்த நாட்டுக்கோழி குழம்பு வச்சுருக்கேன், கொஞ்சம் அப்படியே சாப்பிட்டு போங்க அப்படிம்பா. அப்புறம் கொஞ்சம் நேரம் அப்படியே தூங்கிட்டு போங்கம்பா. எல்லாம் நடக்கும். திருப்பி போய் இந்த அடிமை வாழ்க்கைங்கிறத நான் உணர்ந்துட்டேன். எவ்வளோக்கு எவ்வளோ எனக்கு வந்து வெறுப்பு இருக்குது இருந்தால் நான் வந்து அங்கே போகாமல் இருந்திருப்பேன். எனக்கு தேவை செக்ஸோ காமமோ இல்லை வந்து படோடாபமான வாழ்க்கையோ கிடையாது. மன நிம்மதியான வாழ்க்கை, இழந்த என் குடும்பத்தோட கௌரவத்தை நான் மீட்கிறது, என் குடும்பத்தோடைய அந்த அசிங்கத்தை துடைக்கிறது. இதில் நான் நேற்றே பாதி சாதிச்சிட்டேன். இன்னும் சாதிக்க வேண்டியது இன்னும் இருக்குது. ரைட்டா? எல்லாம் முடிஞ்சாலும் என் குடும்பத்தோடு தான் இருப்பேன். அடுத்து சுமியை கூட்டிகிட்டு ஏதாவது ஒரு இடத்துக்கு டூர் போகலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். நேற்றே என் பையன்கிட்ட, பெரிய பையன்கிட்ட பேசினேன். தம்பி எல்லாம் வா, குற்றாலத்துக்கு போவோம், இல்லை கொடைக்கானல் போவோம். என் பேரன் கொடைக்கானல்னே, எங்கேயாவது போவோம் வாங்க, பெட்ரோல் கூட நான் போடுறேன்னா. எத்தா என்னத்தா நீங்கள் இதுக்கு போய் பெட்ரோல், நீங்கள் வர்றேன்னு சொன்னாலே நான் கூப்பிட்டு போகிறேன் தா, எதுக்கு நீங்கள் பெட்ரோல் நீங்கள் போடுறேன்னு வேறு சொல்கிறீங்க, வேணவே வேணாம், நான் கூப்பிட்டு போகிறேன் உங்களை, குடும்பமாக நம்ம போவோம் அப்படின்னு சொல்லி என் மையன் சொல்லியிருக்கேன். ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணி எல்லோரும் குற்றாலத்துக்கு போகிறோம். சந்தோஷமாக ஜாலியாக இனிமேல் என் குடும்பத்தோடு தான் என்னுடைய வாழ்க்கை பயணம் தொடரும். இடையில எந்த சதி வேலை நடந்து என்னை திருப்பி ரெக்கவர் பண்ணுறதுக்கு, என்னை வந்து இந்த தங்க முட்டையிடுற வார்த்தை நீ ஒரே தான் அறுத்துட்ட, அறுத்தது அறுத்ததாகவே இருக்கட்டும். ரைட்டா? இனி ஒரு வார்த்தையை வாயை திறந்து பேசுவேன் என் குடும்பத்தை பற்றி பேசக்கூடாது. பேசுனா அதோடைய விளைவுகள் என்னங்கிறத நீ பார்த்துட்ட. ரைட்டா? கப்சுப்புன்னு இருக்கணும். சந்தோஷமாக வாழ்க்கை இனியும் தொடரும் மக்களே. நம்பிக்கையோடு இருங்க. உங்கள் அண்ணன் என்றைக்குமே உங்கள் நம்பிக்கைக்கு துரோகம் விளைவிக்க மாட்டேன். உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. மாலை 6 மணியில் சந்திப்போம். பாய்.